நம்ம அபி கார்ஸில் இண்டிகா நிறைய கஸ்டமர் விரும்பி கேட்குறீங்க சார். இண்டிகா விரும்பி கேட்குற கஸ்டமருக்காகவே ஒரு ஷோரூம் கண்டிஷன் இண்டிகா ஒன்று வீடியோ பண்ணுற பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு model, leather seat cover, power steering வண்டி, V two L S sir, T D engine வரும். தெளிவான வண்டிங்க. இந்த அளவுக்கு குவாலிட்டியான இண்டிகா நாங்களே இது வரைக்கும் வீடியோ பண்ணதில்லை. உங்களுக்கு வீடியோலே தெரியும் எந்த அளவுக்கு வண்டி தெளிவாக இருக்குன்ட்டு. குவாலிட்டியான வண்டிங்க. வண்டி எடுத்தோமா கம்பல்சரி அஞ்சு வருஷம் கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் கேட்குறாங்க சார். நேரில் வாங்க, ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் நேரில் வந்து செக் பண்ணி கஸ்டமர் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ரைஸுக்கு கஸ்டமர்கிட்ட டேரெக்டாக நம்பர் கொடுத்து நாங்கள் பேச வச்சு கு- முடிஞ்ச வரைக்கும் வண்டி முடிச்சு கொடுத்துருவோம் சார். அந்தளவுக்கு குவாலிட்டியான வண்டி. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்குறாங்க. நேரில் வாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி தெளிவான வண்டிங்க. வண்டியில் ஆயில் புகலாம் எதுவுமே தள்ளாது. நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் போட்டிருக்காங்க. நீங்கள் வண்டிக்குன்னு எந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒர்க்கும் நீங்கள் பண்ண வேலையே இருக்காது சார். வண்டி எடுத்தீங்கன்னா டேக் டு டிரைவ் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டிக்கு ஒரு நாலாயிரம் ரூபாயில் செட்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. கஸ்டமருக்கு அது கையில் கொடுத்துடலாம் சார்.